இப்படி ஒரு சினிமா ரசிகத்தன்மையில் மக்கள் இருந்தால் எப்படிங்க முடியும்? ஒரு உலகத்தில் முதலில் தோன்றிய இனம், முதலில் தோன்றிய மொழி, முதல்ல அரசமைத்து வாழ்ந்த இனம், அற நூல்கள் எழுதிய இனம், எப்படி சீரழிஞ்சு கிடக்கு பாருங்க. இவனுக்கு ரசிகரா, அவனுக்கு ரசிகரா, அந்த அதுக்கு ரசிகரா. ஒரு அரசியல்வாதிக்கு ஏன் ரசிகரா இருக்க கட்சியிலே? போட்டியாளர்களை கொன்றாலும் பரவாயில்லை, தான் போய் விஜயை பார்த்து விட வேண்டும், விஜயுடைய கண் பார்வை, அந்த கவர்ச்சி பார்வை என் மீது பட்டுவிட வேண்டும் என்ற போட்டியில் சக மனிதர்களை போட்டியாளர்களாக கருதி தள்ளிவிட்டு மிதித்து கொன்று விட்டார்கள். நண்பர்களே, தமிழர்களே, அதுக்காக அவனை நடிக்க விட்டு அவனுக்கு ரசிகர் மன்றம் உண்டாக்கி முகாமுத்துக்கு என்னென்ன கூத்துங்க அந்த கும்பல் பண்றது. இந்தியாவிலேயே ஒரு சீரழிஞ்ச பின்தங்கிய இனமாக தமிழ் இனத்தை மாற்றி விட்டது திராவிட கும்பல். அதுல வந்து முளைச்ச ஒரு விஷச்செடி தான் இந்த விஜய் என்ற பையன். அந்த பையன் பார்க்க, அவர் உரையை கேட்க அல்ல, அவரை பார்க்க, முடிந்தால் அவரை தொட்டுவிட, கிட்டே நின்றுவிட வாய்ப்பு வேண்டும் என்ற தாகத்தோடு வேகத்தோடு குவிந்த மக்கள் அங்கு அதிகம். எப்படி வேணாலும் போலியா ஏமாத்திக்கலாம். அரசியல் ரசிக மனப்பான்மை, பக்தி மனப்பான்மை உண்டாக்கியவர்கள் திராவிடவாதிகள். திராவிடர் கழகம், திமுக, அப்புறம் அதுல அதிமுக. இந்த கும்பல் தான் பக்தி மார்க்கம், அரசியல் பக்தி மார்க்கம். கேள்வி கேட்கக்கூடாது. இருந்து அது என்ன ஏது என்று அதை ஒழுங்கு பண்ணி அதுக்கு ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு அனுப்பி விடுறதுக்கு, மற்றதுக்கு ஒரு இடத்த நீ உட்காந்துக்க, அந்த கூட்டத்தை போய் மாட்டிக்க வேண்டாம், அதை நிர்வாகம் பண்ணி அந்த இதில் துயரத்துல கலந்துக்கிட்டு போறதா ஓடி போறதா உடனே. அன்பார்ந்த தமிழ் பெருமக்களே, வணக்கம். மிக துயரமான மனித குலத்தை உலுக்கிவிட்ட ஒரு நிகழ்வு குறித்து, அதுவும் தமிழ்நாட்டில் கரூர் பகுதியில் நடந்த நிகழ்வு குறித்து உங்களோடு உரையாட வந்திருக்கிறேன். இதன் முதல் நோக்கம், நம்முடைய தமிழர் கண்ணோட்டம் வலையொலி வழியாக அந்த நிகழ்வில் விஜய் நடத்திய அந்த அரசியல் கும்பமேளாவில் உயிரிழந்த மக்களுக்கு, குழந்தைகளுக்கு, ஆண்களுக்கு, பெண்களுக்கு ஒரு வணக்கம் செலுத்த வேண்டும். அந்த துயரத்தை பகிர்ந்து கொள்ள வேண்டும். அதுபோல நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல் என்பது போல இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்பதையும் உங்களோடு உரையாட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி உங்களுக்கு நான் தருகிறேன்.
மிக கொடிய நிகழ்வு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் நடிகர் விஜய் அரசியலுக்கு வந்து 2026 தேர்தலில் தான் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அரசியல் ஜோடனைகளை, அரசியல் காட்சிகளை, அரசியல் திருவிழாக்களை பல்வேறு வடிவங்களில் நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு அந்த உரிமை இருக்கிறது. அதே சமயம் மக்களுக்கும் விழிப்புணர்வு தேவை. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். பார்க்க, அவர் உரையை கேட்க அல்ல, அவரை பார்க்க, முடிந்தால் அவரை தொட்டுவிட, கிட்டே நின்றுவிட வாய்ப்பு வேண்டும் என்ற தாகத்தோடு வேகத்தோடு குவிந்த மக்கள் அங்கு அதிகம். எல்லாரும் பெரும்பாலோர் 100க்கு 90 பேர் ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் எல்லாரும் அவருடைய திரைப்பட ரசிகர்கள் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. அவருடைய அரசியல் கோட்பாட்டுக்கோ அரசியல் தத்துவத்திற்கோ அப்படி இருக்கிறதா என்பது வேறு, அதற்கோ அவர்கள் விசுவாசிகள் அல்ல. அவருடைய நடிப்புக்கு, அவருடைய கதாநாயக வேடத்திற்கு, அதற்கு ரசிகர்கள். அதாவது திரைப்பட ரசிகர்களை அரசியல் ரசிகர்களாக பயன்படுத்த வேண்டும் என்பது அவருடைய விஜயுடைய திட்டம். அதற்காக கரூரிலே வேல்சாமிபுரம் என்ற பகுதியிலே அந்த ரோட் ஷோ என்கிறார்கள். நான் அதை தமிழிலே தெருக்கூத்து என்று சொல்வது. ரோடு என்றால் தெரு என்று சொல்லலாம், ஷோ என்றால் காட்சி, நாடகம், திரைப்படம், கூத்து, ஒரு தெருக்கூத்து, அரசியல் தெருக்கூத்து தான் ரோட் ஷோ என்பது. அரசியல் தெருக்கூத்து ஒன்று பல இடங்களில் அவர் நடத்தி வருகிறார். கரூரில் நடத்துவதற்காக அவர் வருகிறார் என்றவுடன் மக்கள் அங்கே காலையிலிருந்து குழுமி இருந்திருக்கிறார்கள். அவர் இரவு 7:30 மணி வாக்கில் வந்திருக்கிறார். முண்டி அடித்து கொண்டு அவருடைய முன்னால் அவர் முகம் பார்ப்பது மட்டுமல்ல, தன்னுடைய முகத்தை அவர் பார்த்து விட வேண்டும் என்ற வேகமும் அந்த ரசிகர்களிடம் இருந்திருக்கிறது. அந்த ரசிகர்கள் ஒருவரை ஒருவர் மனிதர்களாக, உடன்பிறப்புகளாக பார்ப்பதை விட விஜய் நெஞ்சிலே இடம் பிடிக்கக்கூடிய போட்டியாளர்கள் எல்லாம் நமக்கு போட்டியாளர்கள், விஜயுடைய கண் பார்வைப்படாமல் நம்மை மறைக்கக்கூடிய போட்டியாளர்கள் என்ற ஒரு அடிமன உந்துதல் தான் அவர்களுக்கு அந்த பல்லாயிரக்கணக்காக திரண்டிருந்த கூட்டத்துக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதனால் ஒருவரை ஒருவர் தள்ளிவிட்டு ஒருவரை மீது ஒருவர் மிதிச்சு போயிருக்கிறாங்க. இதுல வந்து இவர்கள் மிதித்து ஒருவரை ஒருவர் மிதித்து அழுத்தி கொன்றது 40 பேர். அந்த இடத்திலே செத்து போனவங்க 40 பேர் இறந்து போயிருக்காங்க. யாரு? விஜய் ரசிகர்கள் ஒருவர் மீது ஒருவர் போட்டியாக நான் தான் விஜயை பார்க்கணும், நீயா மறைக்கிற என் முகத்தை என்று தள்ளிவிட்டு மிதித்து ஒருவரை ஒருவர் இவர்கள் கொலை செய்தது. இந்த கொலைகாரர்கள் யாரு? அதே கூட்டம்தான். அது ஏதோ ஒரு சாலையில போனாங்க, ஒரு ஊர்தி வந்து அடிச்சிருச்சு, விபத்துல இறந்து போனாங்க, அது இல்லை. இது போட்டியாளர்களை கொன்றாலும் பரவாயில்லை, தான் போய் விஜயை பார்த்து விட வேண்டும், விஜயுடைய கண் பார்வை, அந்த கவர்ச்சி பார்வை என் மீது பட்டுவிட வேண்டும் என்ற போட்டியில் சக மனிதர்களை போட்டியாளர்களாக கருதி தள்ளிவிட்டு மிதித்து கொன்று விட்டார்கள். நண்பர்களே, தமிழர்களே, 40 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 111 பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெறுகிறார்கள். அதாவது அரசு மருத்துவமனையில் 50 பேரும் 61 பேர் வந்து தனியார் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று வருவதாக ஆங்கில நாளேடு இந்து வந்து கணக்கு வெளியிட்டுள்ளது. இவர்களுக்கு முதலில் எனக்கு அந்த திறனாய்வெல்லாம் இருக்கட்டும், இறந்து போன பல்வேறு வகையிலே காயம்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிற இவர்களெல்லாம் நம்முடைய மக்கள் என்பதை விட மனிதர்கள். யாருக்கு நேர்ந்தாலும் இந்த துன்பத்தை நாம கண்டனம் பண்ணணும், இரக்கம் காட்டணும், மனத்துயர் அடையணும். மனிதர்கள் தானே. அது தமிழ் மண்ணில் நடந்திருக்கிறது மிக மிக துயரம். இறந்தவர்களுக்கெல்லாம் நம்முடைய பெருந்துயரத்தை, வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல காயம்பட்டவர்கள் விரைவில் குணமடையவும் விரும்புகிறோம். ஒரு பெரிய அதிர்ச்சி, இவ்வளவு பேர் கொலை செய்யப்பட்டிருப்பது. இது வந்து தெருக்கூத்து கொலை என்று சொல்லலாம், இது நெரிசல் கொலை என்று சொல்லலாம். நமக்குள்ளே ஒருவர் ஒரு கொலை பண்ணிக்கிறது போட்டி போட்டு, அதாவது திட்டமிட்டு சதி பண்ணி கொலை பண்ணி குத்தி கொள்றது இல்லை. வெறி, மனித போட்டி. அவனோட நாம் போய் கிட்ட பார்த்தோன்னே என் கதாநாயகனை, அந்த கதாநாயகன் பார்வை என் மேல படணும் என்று ஆணும் பெண்ணும் ஒருவருக்கு ஒரு போட்டி போட்டு பக்கத்தில் உள்ளவங்களாம் போட்டியாளர்களாக பகைவர்களாக கருதி தள்ளி விட்டு மிதிச்சிட்டு போறது. அப்படித்தான் இந்த மனித வதை என்பது நடந்திருக்கிறது. பெரிய துயரம் அது வந்து இதான் முதன்மையான துயரமானது அது. இரண்டாவது, இப்படிப்பட்ட துயரங்கள் வந்து தமிழ்நாட்டில் நடக்கிறதே, இந்த தமிழ்நாட்டை பற்றி தமிழர்களை பற்றி மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கேள்வியெல்லாம் இருக்கு. அதையும் சிந்திப்போம். இப்போ இது இவ்வளவு தூரம் வந்ததற்கு இதெல்லாம் காரணம் வந்து விஜய் தானே காரணம். ஒரு அரசியல் தலைவராக, பொறுப்புள்ளவராக, இயல்பாக மக்களிடம் வந்து பேசுவது, கூட்டம் நடத்துவது, விவாதிப்பது என்று தானே இருக்க வேண்டும்.
இந்த நபர், இந்த விஜய் எப்போ வர்றாருங்க? 2 வருஷமா அறிவிச்சிட்டாரு அரசியலுக்கு வர்றேன்னு. அப்படியே எல்லாம் உளவியல் போர், மெஸ்மரிசம். எப்போ வர்றாரு, எப்போ வர்றாரு, ரசிகர்களை தூண்டி விடுறது, இந்த கால் நாளை என்ன வைக்கிறது, அதன் பிறகு வர்ற 2026 தேர்தலுக்காக தான் நீ வர்ற. எப்போ சந்திக்கிறாரா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் தான் சந்திப்பாருங்க. எங்கேயாவது உலகத்தில் இப்படி ஒரு தலைவன் இருப்பானா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் சந்திக்கிறது. அதான் வேற நாள் மற்ற நாளெல்லாம் அவர் என்ன பண்ணுவார், பண்ணிட்டு இருப்பார். அந்த சனிக்கிழமை ஏன் மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, ஓய்வு இருக்கணும். இது மாதிரி யாரும் செத்து போனாலும் அந்த துக்கம் கொண்டாடுறதுக்கு ஒரு நாள் விடுமுறை தான் நல்லது. காயம்பட்டா மருத்துவமனை சேர்க்கறதுக்கு தேவைன்னு கருதிருப்பாரான்னு தெரியல. ஒவ்வொரு சனிக்கிழமை மட்டும்தான் இந்த தெருக்கூத்தை வைப்பார், ரோட் ஷோ வைப்பார். எவ்வளோ திட்டமிட்டு அது பாருங்க, என்னத்தை நினைச்சிருது. இது மாதிரி வைத்து அப்போ தயார் பண்ணிட்டு வந்த பேச்சை பேச வேண்டியது, எப்போது பேச வேண்டியது. மற்றபடி இயல்பாக இந்த மக்களோடு கலந்து அவருடைய உணர்வுகளோடு சங்கமிச்சு கருத்துக்கள் அப்பப்போ சொல்றது, பேசுறது, அவங்கள சந்திக்கிறது, போறது வர்றது, அதெல்லாம் வரமாட்டாரு. அபூர்வம். அந்த காலத்துல எலிசபெத் ராணி கூட லண்டன்ல அல்லது இங்கிலாந்துல எல்லா இடத்துக்கும் போவாங்க. ஒரு விஜய் அப்படி கிடையாது. அவ்வளவு அவ்வளவு தரம் குறைஞ்ச ஆள் இல்லை எலிசபெத் ராணி மாதிரி, அதை விட பெரிய ஆள். ஏன்னா ஏமாளி கும்பல் தமிழன் தமிழச்சி இருக்குல்ல. அன்னைக்கு என்ன நடந்திருக்கு? அன்னைக்கு என்ன நடந்திருக்கு? காலையில வர்றதா சொல்லியிருக்காங்க. காவல்துறையிட்ட இவங்க சொன்னது, காவல்துறை கொடுத்த அனுமதி மாலை 3 மணிக்கு. மாலை 3 மணிக்கு அந்த சம்பவம். அவரை சந்திக்கிறதா, அந்த தெருக்கூத்து நடத்துறதாக வேல்சாமிபுரத்தில் நடக்கக்கூடிய தெருக்கூத்து, விஜயினுடைய தெருக்கூத்து மாலை 3 மணி, அதான் அனுமதி கொடுத்துருக்காங்க. காலையிலேருந்து நம்ம கும்பல் போய் நிற்கிதுங்க. அந்த விஜய் எப்போ வந்தாப்புல? இரவு 7:20க்கு வந்திருக்காப்புல அந்த இடத்துக்கு. 3 மணி என்ன, 7:20 என்ன, தாமதங்கிறது எல்லாத்துலேயும் உண்டு. இது ஒரு இது சராசரி தாமதமா? அது 7:20க்கு வந்திருக்காப்புல. என்ன நினைக்கிறீங்கிற? அப்ப காலையிலேருந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப இந்த ரசிக மனப்பான்மை என்பது சாராய வெறி போல இது ஒரு வெறி. அது கொள்கை கோட்பாட்டு அடிப்படையில் பற்று இருந்தா அங்க பகுத்தறிவு வேலை செய்யும், மனம் வேலை செய்யும், எல்லாம் செய்யும். கொள்கை கோட்பாடு இல்லாமல் வெறும் பற்று, வெறும் ஒரு கவர்ச்சி. பற்றுனா என்ன? கவர்ச்சி. அந்த கவர்ச்சி என்பது வந்து என்னாச்சுன்னாக்கா அது ஒரு வெறி, டாஸ்மாக் வெறி. அது அந்த வெறியில அவரை பார்த்துடணும். அது என்னன்னா ஒருத்தர் இருந்து ஒருத்தர் தொற்று நோய். அது அவங்கெல்லாம் பார்த்துட்டாங்களாம்ல. போன கூட்டத்துல விஜய் பார்த்தாரா, இவர் மேலேயே கண்ணு வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தாரான்னு பேசுவாங்க. ஆணும் பொண்ணும் பேசிக்கிட்டு இருக்கோம். அவங்க போய் பார்த்துட்டாங்களாம் விஜய எங்கேயோ ஒரு கூட்டத்தில். இந்த தடவை நம்ம விட்டுறக்கூடாது, பார்த்துடணும். இந்த வெறிக்கு அறிவும் கிடையாது, சிந்தனையும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது ஒரு ஒரு போதை வெறி, ரசிக போதை. ஆண் பொண்ணு சின்ன பிள்ளை எல்லாம் அதில் மாட்டிருக்கு. இது கிடக்கு, நீ இவ்வளவு லேட்டாக போற. சரி, அது இடிச்சு அடிச்சுட்டு என்ன போலீஸ் ஒன்றும் துப்பாக்கி சுடலை, ஒன்றும் பண்ணலை. நீங்களா ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் ரசிகர்கள் கொலை பண்ணிட்டீங்க. இருந்து அது என்ன ஏது என்று அதை ஒழுங்கு பண்ணி அதுக்கு ஆஸ்பத்திரி மருத்துவமனைக்கு அனுப்பி போடுறதுக்கு மற்றதுக்கு ஒரு இடத்த நீ உட்காந்துக்க, அந்த கூட்டத்தை போய் மாட்டிக்க வேண்டாம். அதை நிர்வாகம் பண்ணி அந்த இதில் துயரத்தில் கலந்துக்கிட்டு போகிறதா ஓடி போகிறதா உடனே அந்த இடத்த விட்டு இந்த ஆள் ஓடி போய் விஜய் திருச்சிக்கு ஓடி போய் அங்கேருந்து சொந்த விமானம் இருக்குது, தனியாக வாடகைக்கு விமானம் பிடிச்சி வானூர்தி வசதி இருக்குது. அந்த வசதி தானே இப்போ அரசியல் பதவிக்காக வர்றது. உடனே சென்னைக்கு போயிட்டேன். அங்கே என்ன பண்ணினாங்க பாருங்க, நமக்கு மாறுபாடு இருக்கலாம். இவங்களை தூக்கி எடுத்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போய் அதை பண்ணி இதை பண்ணி பண்ணது ரெண்டு அமைப்பு, சமூக அமைப்பு. ஒன்று இந்துத்துவ கொள்கையுடைய RSS அமைப்பு, இன்னொன்று அந்த இவங்களுடைய அந்த SDPI இருக்குல்ல அவங்களுடைய ஒரு அமைப்புங்க. SDPIயுடைய ஒரு அந்த அமைப்பு, முஸ்லீம் அமைப்பு அது. இப்போ ஒன்று இந்து மைய அமைப்பு, இன்னொன்று இஸ்லாம் மைய அமைப்பு. ரெண்டு அமைப்பும் அவங்களுக்கு அவங்கவுங்க மத பிரச்சாரமும் அதில் இருக்கு, எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு பக்கம். ஆனால் அந்த ரெண்டு அமைப்பும் தான் போய் மக்களை தூக்கி மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போய் நிவாரணம் பண்ணி அதை பண்ணி இதை பண்ணி உதவி பண்ணி இந்த ரெண்டு தான் ஏடுகள் எல்லாம் வந்திருக்கு. ஞாபகம் வச்சுங்க, RSS SDPI, Hindu அமைப்பு, இஸ்லாம் அமைப்பு. அப்புறம் ஏதோ கட்சிகள், சில கட்சிகள் பற்றி திமுக அதிமுக அது குறைந்த கொஞ்சம் பண்ணிருக்காங்க. இவங்களாம் இவங்களுக்கு பின்னர் தான் இவங்கெல்லாம் கூடுதலாக பண்ணியிருக்க வேண்டியவன் இந்த விஜய் கட்சிக்காரன் தானேங்க. உன் கட்சி உன் தலைவன் உங்களுக்கு தானே வந்தாங்க. உங்களை யார் என்ன பண்ண போறா? ஓடி போயிட்டாங்க. இந்த சர்க்கஸ் கூடாரம் அந்த ரஜினி வந்துச்சுன்னா விலங்குகள் கொஞ்சம் கூடாரத்தை காய்ச்சிட்டு ஓடுவாங்கல்ல, அது மாதிரி 3 சீட்டு ஆடுறேன் ஓடி போறாங்கல்ல போலீஸ் வந்தா, அது மாதிரி ஓடி போயிட்டு இருக்காங்க. இப்போ இவர் வந்து அப்படி ஒய்யாரமாக வருவார். இந்த மக்கள்லாம் இவ்வளோ துன்பப்படுவாங்க நின்றுக்கிட்டு காலையிலேருந்து. விஜய் எப்படி வருவார் தெரியுங்களா? ஒரு 5 நட்சத்திர விடுதி இருக்குல்ல, 5 ஸ்டார் ஹோட்டல், அது மாதிரி வசதி உள்ள ஒரு கேரவான், ஒரு ஊர்தி, எல்லா வசதியும் இருக்கும், எல்லாம் இருக்கும். அதுக்குள்ள படுத்து கிடப்பாரு, தூங்கிட்டு இருப்பாரு, ஊஞ்சல் ஆடுவார், என்ன பண்ணார், அதெல்லாம் வருவார். ஒரு இடத்துல ஒரு இடம் கீழே இறங்கி வர மாட்டார், மக்களோட மக்களாக இருக்க மாட்டார். அவர் வானமண்டலத்து தேவர் அவர். அதில் சொகுசாக வருவார். கேரவானில் சொகுசாக வந்து நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாப்பிட்டாலும் சரி போனாலும் சரி போயிடுவார். ஓடி போயிட்டு அங்கே போய் என்ன பண்ணுறாரு, ஒருவர் இறந்து போன குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபா, சிகிச்சையில் இருப்பவர்களுக்கு 2 லட்சம் ரூபா ஒவ்வொருவருக்குன்னு அறிவிக்கிற நீ. அப்போ இந்த பணத்திமிரு தானே உன்னை அரசியலுக்கு வர வச்சது. பணத்திமிரு, உனக்கு விளம்பரம் ஏற்கனவே சினிமாவில் நடிச்ச விளம்பரம் இருக்குது, இதை பயன்படுத்தி அரசியல் பதவியை அடையணும். வயசாயிடுச்சு, இனிமேல் கதாநாயகன் நடிக்க முடியாது. வயசான பிறகு நடிக்கிறதுக்கு வாய்ப்பு சில பேருக்கு கிடைக்கும், சில பேருக்கு அது இருக்காது. எனவே அரசியல் தலைவர் ஆகணும், அதிகாரிகள்லாம் சல்யூட் அடிக்கணும், அப்படி மூணு இப்படி மூணு, அந்த வெறி.
ஒரு அதிகார வெறி உனக்கு, அது குற்றவியல் அதிகாரமாக இருந்தாலும் அந்த வெறி உனக்கு, பண வெறி உனக்கு தீர்ந்து போய் சேர்த்துட்ட. அடுத்தது இருக்கிற அதிகாரத்துல அதிகார வெறி வேணும், அதுக்காக நீ அரசியல் வர்ற. இதுக்கு முன்னாடி அரசியல் பற்றி பேசியிருக்கியா? இப்போ எம்ஜிஆர் வந்தாருன்னா அந்த காலத்துலேருந்து நாடோடி மன்னன்லேருந்து அது கொள்கைகளை பேசினாரு. நமக்கு கருத்து வேறுபாடு இருக்கலாம், அது வேற. நாடோடி மன்னன்லேருந்து ஒவ்வொரு படத்துலையும் பாடல்களாக இருக்கட்டும், வசனமாக இருக்கட்டும், சமூக சீர்திருத்த கருத்துக்கள் இருக்கும், அப்படி இருக்கும். அது ஒரு தொடர்ச்சி இருக்கு. உனக்கு என்ன இருக்கு? லாட்டரி சீட்டு அடிக்கிற மாதிரி லாட்டரி சீட்டு விழுந்தா விழுந்தா இல்லை, உங்களுக்கெல்லாம் அப்படியே உறுதியாக வர்றீங்க நீங்கெல்லாம். அப்படி வந்துட்டு ஓடி போயிட்டேன். இதுல என்ன ஆகுதுன்னா பார்த்தீங்கன்னாக்க, இது போட்டி வருதுங்க. உடனே ஸ்டாலின் அந்த இரவுல புறப்பட்டு வர்றாருங்க, முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இந்த பையன் விஜய் ஓடி போயிட்டாருன்னு உடனே அந்த ஆளை வீழ்த்துறதுக்கு அவன் சரியில்லைன்னு சொல்றதுக்கு இதாண்டா சரியான சந்தர்ப்பம்னு என்ன பண்றாரு நம்ம முதலமைச்சர்? தனி விமானம், இன்னும் எல்லா வசதி வாய்ப்பெல்லாம் இருக்குல்ல, உடனே பிடிச்சி 3 மணிக்கு அந்த ஊருக்கு போற நீ எத்தனை விஷயங்களும் நீங்க அந்த மாதிரி போயிருக்கீங்க மிஸ்டர் ஸ்டாலின். எந்தெந்த பிரச்சனைகள்ல எந்தெந்த களத்துல போய் உடனே போய் தலையிட்டு இருக்கீங்க. 2026 தேர்தல் உடனே வந்து அதை பண்றேன் இதை பண்றேன் அதை பண்றேன் இதை பண்றேன். நீங்க 10 லட்ச ரூபான்னு அறிவிக்கிறீங்க ஒருத்தருக்கு, உடனே உங்க போட்டியாளர் விஜய் நான் 20 லட்ச ரூபான்னு அறிவிக்கிறார். உங்களுக்கு வசதி இருக்கு, வாய்ப்பு இருக்கு, சம்பாதிக்க முடியுது, உங்களால கொடுக்குறீங்க. உடனே இதுதான் எப்படிப்பட்ட இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது வந்து எப்படிப்பட்ட நிலையில நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தது அங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேரம் ஆக ஆக அந்த அந்த இடத்துல, இந்த விஜய் வர்ற இடத்துல ஜனங்கள் மிதிச்சுக்கிட்டு கீழே அல்லோ கல்லோன்னு எல்லாம் அப்படியே அழுது புலம்பிக்கிட்டு இருக்கும்போது விஜயை வந்து வர்ணிக்கிறாங்க. இல்ல மகாராஜா போல, அருளாளர் போல, தீர்க்கதரிசி போல, புதிய புத்தர் போல, புதிய காந்தி போல வர்ணிக்கிறாங்கல்ல, வர்ணிச்சு பாட்டு எழுதிருக்காங்க. அப்புறம் ஆவேசமா புரட்சிக்காரர் போல, ஒரு பெரிய புரட்சிக்காரர் போல அந்த பாடல்களை சவுண்டை உயர்த்திருக்காங்க. ஜனங்க இங்கே அடிச்சு நொறுக்கிக்கிட்டு கீழே விழுந்து ஒன்னோடி ஒன்றா ஓலமிடும் பொழுது போடுறாங்கல்ல எல்லாம். அந்த கும்பல் எப்படிப்பட்ட கும்பல்னு பார்த்துங்க, தவெக கும்பல். அந்த பாடல்களை போட்டு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கு எதுவும் தெரியாம வந்து அது அந்த சவுண்டு வராம, அந்த ஓலம் வெளியில வராம பார்த்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஏடுகள்ல இப்போ எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த இவர்கள் 2 பேரும் இப்போ வந்து ஒரு அரசியல் போட்டி நடத்துறாங்க. அதாவது இதை பயன்படுத்தி ரொம்ப அக்கறை போல காட்டுறது அவர் ஸ்டாலின், இல்லை இல்லை இவர் தான் இப்போ ரொம்ப அக்கறை என்பதாக விஜய் காட்டுகிறது. இது ஒரு அரசியல் போட்டி, ஓட்டு வாங்குறதா இதை எப்படி பயன்படுத்துறதாங்க இப்போ திமுகவுங்க இவங்களுக்கு தவெக மற்ற பல கட்சிகளுக்கும் அதுதான். இதை பயன்படுத்தி ஓட்டு வாங்குறது எப்படி?
இந்த ஒரு சோகம், இந்த மனித இழப்பு, இது வடு, இது காயமா வெக்கமா அவங்களெல்லாம் இல்லை. இதை பயன்படுத்தி 2026 தேர்தலில் வாக்கு வாங்குறது எப்படி என்பதுதான் அது இருக்கு. நமக்கு வந்து நான் சொல்ல வர்றது இல்லை, நம்ம படிப்பினை என்ன கற்றுக்கிறோம், இது நம்ம ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்கு அவமானங்க. இப்படி ஒரு சினிமா ரசிகத்தன்மையில் மக்கள் இருந்தால் எப்படிங்க முடியும்? ஒரு ஒரு உலகத்தில் முதலில் தோன்றிய இனம், முதலில் தோன்றிய மொழி, முதல்ல அரசமைத்து வாழ்ந்த இனம், அற நூல்கள் எழுதிய இனம், எப்படி சீரழிஞ்சு கிடக்கு பாருங்க. இவனுக்கு ரசிகரா, அவனுக்கு ரசிகரா, அந்த அதுக்கு ரசிகரா, ஒரு அரசியல்வாதிக்கு ஏன் ரசிகரா இருக்க கட்சியிலே? இதுக்கெல்லாம் என்ன, தமிழ்நாட்டில் சீரழிச்சு விட்டாங்க. அவன் சீரழிச்சானா நீ ஏன் சீரழிகிறங்கிறதான் நான் உரிமையோடு நம்ம தமிழர்களை கேட்கறது. இப்போ திராவிடம் தான் சீரழிச்சது, மெயினாக சீரழிச்சது வந்து திராவிடம் தான். இப்போ தலைவரை தலைவர்னு அப்புறம் பேரை சொல்லக்கூடாதுங்க, கலைஞர்னு சொல்லணும், நாவலர்னு சொல்லணும், இவர் தந்தை அவர் பெரியார், பெரியார்னு சொல்லணும், ராமசாமின்னு சொல்லக்கூடாது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும். அதுபோல் இப்போ எம்ஜிஆர்னு கூட சொல்லக்கூடாது, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி யார்? ஜெயலலிதா புரட்சி தலைவி. ஏண்டா மானங்கெட்டு போய் கிடக்குங்கடா, என்ன புரட்சிடா பண்ணாங்க இவங்கெல்லாம்? எம்ஜிஆரும் இந்த ஜெயலலிதாவும் என்ன புரட்சி பண்ணாங்க? வெக்கமா இல்லை, சூடு சொரணை இல்லை உனக்கு? தமிழ் இனத்தை தான் பிறந்தியா, வேற எங்கேயும் தொலைஞ்சிட்டு வந்தியா? ஏன் உன் தாய் தகப்பனுக்கு கெட்ட பேர் வாங்கி தர்ற? கெட்ட அசிங்கம் இல்லை இதெல்லாம். தலைவர்னு ஏதோ சொல்லிட்டு போ, கொஞ்சிட்டு போ, இது பண்ணிட்டு போ, அதுக்கு என்ன புரட்சி தலைவர்? புரட்சிக்கு அந்த அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? ஜெயலலிதாவுக்கு புரட்சிக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? இப்போ யார் நம்ம எடப்பாடி பழனிசாமிங்கன்னா புரட்சி தமிழர். பேர் சொல்லுங்க போவோம் தமிழர், ஒரு வார்த்தை பேர் சொல்லுங்க. ஈழ அகதிகளுக்கு குடியுரிமை வேணும், தமிழ்நாட்டில் இருக்க ஈழ தமிழர்களுக்கு அகதிகள் அந்தஸ்து முதல்ல வேணும், விரும்பினா தமிழர்களாக குடியுரிமை வேணும், இந்திய குடிமக்களாக குடியுரிமை வேணும். புரட்சி தமிழரை பேர் சொல்லுவா. அப்போ டெல்லிக்கு கொத்தடிமை, பதவிக்காக எங்கேயும் நாக்கத்தொங்க கொடுத்துட்ட கூட்டம் எல்லாமே. அதுக்கு ஏன் இந்த பட்டத்தை வச்சுக்கிட்டு நம்ம தமிழ் இனத்துக்கு எடுக்கிறீங்க? வேற ஏதாச்சும் பட்டத்தை வச்சுட்டு போங்க, திராவிட பட்டம் ஏதாச்சும் இருந்தா வச்சுட்டு போவோம். புரட்சி தமிழர், புரட்சி அது இவர் வந்து தமிழ் இன தலைவர் கருணாநிதி. தமிழனா தமிழன்னு சொல்லக்கூடாது, அவர் வந்து திராவிடன்னு சொல்லணும். இதுதான் தொலைஞ்சிட்டு போகுது, இதெல்லாம் நடக்குது. இந்த மாதிரி இந்த கும்பல் என்ன போச்சுன்னா அரசியல் தலைவர்களை தெய்வம் மாத்திட்டாங்க ஐயா. நீ தெய்வத்தை இல்லை என்று சொல்லலாம், கடவுளை திட்டலாம். ராமசாமி சொன்னது போல, ஈரோடு ராமசாமி சொன்னது போல, கடவுளை எவ்வளவு நாள் திட்டிக்க, தமிழை திட்டிக்க, ஆனா தலைவனை மட்டும் பேசிடாத, பேர் சொல்லி இழிவுபடுத்திடாத, பேர் சொல்லி கொச்சைப்படுத்தாத. இதுதான் ஏன் தன்மான இயக்கம், திராவிட தன்மான இயக்கம். இந்த மாதிரி வந்து இந்தியாவில எங்கேயாவது உண்டுங்களா? இன்னைக்கு நம்ம 1000 எதிர்க்கிறோம் நரேந்திர மோடியை, இந்திரா காந்தி சர்வாதிகாரின்னு பேரைத்தானே சொல்றான் அவன் கட்சிக்காரன், இந்திரா காந்தி சொல்றான், மோடினா மோடி ஜின்னு தானே சொல்றான். ஒன்னாட்டம் கற்பனை பேர் வச்சுக்கல எவனும் அந்த இந்தியாவில். இந்த திராவிடம் நம்மளை தான் அந்த சீரழிச்சிருக்கு. இந்த கட்சி தலைவர்களை என்ன தெய்வம் மாதிரி அவதாரம் மாதிரி இவங்களை வைக்கிறது. அந்த இடத்துக்கு தான் இந்த பையன் இந்த விஜயெல்லாம் வந்து நம்ம வந்து அந்த இடத்துக்கு.
எப்படி வேணாலும் போலியா ஏமாத்திக்கலாம். அரசியல் ரசிக மனப்பான்மை, பக்தி மனப்பான்மை உண்டாக்கியவர்கள் திராவிடவாதிகள். திராவிடர் கழகம் திமுக, அப்புறம் அதுல அதிமுக. இந்த கும்பல் தான் பக்தி மார்க்கம், அரசியல் பக்தி மார்க்கம். கேள்வி கேட்கக்கூடாது, ஐயாவை பேர் சொல்லிடக்கூடாதுப்பா, இதாண்டா பக்தி மார்க்கம். கடவுளை நீ எவ்வளவு திட்டுவ, உன் தலைவனை பத்தி பேர் சொல்லக்கூடாது. இந்த முரண்பாட்டை நம்ம பேசணும்ல, இதான் பகுத்தறிவை. இப்படி பண்ணி பண்ணி ரசிக கும்பல் என்ன பண்றாங்க தமிழ்நாட்டுல, அரசியல் கட்சி தலைவனையெல்லாம் தெய்வம் மாதிரி, தெய்வம் மறுக்கிறவங்க கூட தெய்வமா ஒரு வேறு வகையில தெய்வம் மாதிரி தலைவர். அவரை விட்டா ஒண்ணும் இல்லை, பல்லு விளக்க தெரிஞ்சிருக்காது ராமசாமியை விட்டாக்க, முகங்கழுவ தெரிஞ்சிருக்காது, கோவணங்கிட்ட தெரிஞ்சிருக்காது ராமசாமி கருணாநிதி இல்லைன்னா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழன் தமிழச்சி சொல்ல வச்சுட்டீங்கல்ல, திமிரு. அதுல நம்பிக்கை வருது இந்த பையனுக்கெல்லாம், விஜய்க்கெல்லாம். எப்படி வேணாலும் ஏமாத்தாங்கடா தமிழன். அப்படிதான் நம்ம ரஜினிகாந்த் அப்படித்தான் நம்பிக்கை வந்துச்சு. கடைசியில என்னமோ அந்த ஆள் கொஞ்சம் முடிச்சுக்கிட்டாரு. தமிழன் தமிழச்சி எப்படி வேணாலும் ஏமாத்தலாம். இவ்வளவு சினிமாக்காரன் கட்சி ஆரம்பிக்கிறது இந்தியாவில வேற எங்கேயும் இருக்கா? இதுக்கு வழிவிட்டது பூரா, இதுக்கெல்லாம் சாலை போட்டது பூரா திராவிட கும்பல். ஞாபகம் வச்சுக்க. பகுத்தறிவு பேசிய ராமசாமி, அண்ணாதுரை, கருணாநிதி, நெடுஞ்செழியன், அன்பழகன், இந்த கும்பல் தான். ஒரு தெய்வ வழிபாடு மாதிரி அரசியல் தலைவனை கொண்டு போய் பூஜிக்க வைக்கிறது, பேர் சொல்றது இல்லை. அவங்க என்ன பண்ணாங்க, அதை அப்படியே திரைப்படத்தை கொண்டு வந்தாங்க. திரைப்படத்துல இத்தனை சினிமாக்காரன் கட்சி தொடங்குறது இந்தியாவில் வேற எங்கேயாவது இருக்கானா? தமிழன் தமிழச்சி ஏமாளியா மாற்றி வச்சிருக்கான் திராவிடக்காரன். அதுக்கு அவனுக்கு விளைநிலமா போயிடுச்சு. ஒவ்வொரு நடிகனும் ஒரு கட்சி தொடங்கலாம், நடிகையும் கட்சி தொடங்கலாம், அப்படி விளைநிலம். அதுக்கு அடுத்தது திரைப்பட நடிகருடைய கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் செல்றது இந்தியாவில் எங்கெங்க நடக்குது? மூட நம்பிக்கை வடநாட்டுல இருக்கு, இருக்குடா, தமிழ்நாட்டை விட அதிகமாக தான் இருக்கு. யூபியில, மகாராஷ்டிராலாம் இருக்கு. அவன் நடிகர் ஹீரோவுக்கு வந்து கட்டவுட்டுக்கு பாலபிஷேகம் செய்யறானா? பதாகையில் உள்ள ஹீரோ படத்துக்கு வந்து பாலபிஷேகம் செய்யறானா? எங்கேயாவது தமிழ்நாட்டில் செய்யறானே, தமிழ்நாட்டில் செய்யறானே. என்ன காரணம்? தனிநபர் வழிபாட்டை உருவாக்கி விட்டது திராவிடம். நம்ம வேணும்னு ஏதோ திராவிடம் மேல வன்மம்லாம் இல்லைப்பா, அது உருவாக்கி விட்டது. அவங்க காங்கிரஸ் பிஜேபி தான் நமக்கு நம்பர் 1 எனிமி, அதுல உனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த சீர்குலைவு சக்தி இருக்கு பாருங்க, முற்போக்கு அல்லது காங்கிரஸ் எதிர்ப்பு அல்லது பாஜக எதிர்ப்பு, அது இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க எந்த கும்பல் இருக்குல்ல, திரிபு கும்பல், திராவிட கும்பல், பண்பாட்டு சீரழிவு கும்பல் இது. ஒரு அரசியல் தலைவரை தலைவரா மதிங்க, பேர் சொல்லக்கூடாது அவரை. அவரை கேள்வி கேட்காத ஆளை வச்சிடுறது. உள்கட்சி ஜனநாயகமே இல்லாத ஒரு வழிபாட்டு கும்பலாக தமிழர்களை மாத்துறது திட்டமிட்ட கும்பல். அதை அப்படியே மாத்திட்டாங்க, திரைப்படத்துக்கு வந்துருச்சு இப்ப. ஏன்னா அங்கேருந்து தான் தலைவர்கள் வர்றான், அங்கேருந்து தானே எல்லாம் கொண்டு வர்றீங்க நீங்க. எம்ஜிஆர் கொண்டு வந்தீங்க, எஸ்எஸ்ஆர் கொண்டு வந்தீங்க, அதாவது ஒன்று ஒன்று போட்டி வந்துச்சு. அப்புறம் மவனை கொண்டு வந்தார் கருணாநிதி, மூக்கா முத்துவ சண்டை, அதனால தான் கட்சியே பிரிஞ்சுது.
அதுக்காக அவனை நடிக்க விட்டு அவனுக்கு ரசிகர் மன்றம் உண்டாக்கி முக்காமுத்துக்கு என்னென்ன கூத்துங்க இந்த கும்பல் பண்றது. இந்தியாவிலேயே ஒரு சீரழிஞ்ச பின்தங்கிய இனமாக தமிழ் இனத்தை மாற்றி விட்டது திராவிட கும்பல். அதுல வந்து முளைச்ச ஒரு விஷச்செடி தான் இந்த விஜய் என்ற பையன். அந்த பையன் ஆமா, ஏன் சொல்றேன்னு கேட்காங்க. இப்படி எல்லாம் பண்ணி என்ன என்ன திட்டமிட்டு கால்குலேட் பண்றிய நீ? கார்பரேட் மாதிரி வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு மக்களை எப்படி ஏமாத்துறது என்னன்ட்டு அப்படி வர்றது, இதை போட்டுக்கிறது, நடக்கிறது ஒரு இதில் கால்குலேட் பண்ணி இந்த மக்களுக்கு பாடுபடுறதான அரசியல். கொள்கை முற்போக்கா இருக்கலாம், பிற்போக்கா இருக்கலாம், ஏற்கலாம், சரியா இருக்கலாம், அது வேற விஷயம். நீ மக்களுக்காக கொள்கையை வை, பேசு, வர்றான் வரட்டும், போறான் போகட்டும். அப்படி இல்லாமல் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை அதிகமாக சீரழித்த கும்பல் திராவிட கும்பல். திராவிடத்தினுடைய இன்னொரு பெரிய புது பிறப்புகள் தான் இந்த ரசிகர் மன்றங்கள். அவங்க சினிமாக்காரன் பூரா அரசியலுக்கு வர்றாங்கிறது. சினிமாக்காரனுக்கு அரசியல் வர்றதுக்கு உரிமை உண்டு. ஃப்ராடு பண்றதுக்காக வந்தீங்கன்னா அதை விட்டுட்டு இருப்போமா? இப்போ எங்கள் மக்கள் பல பேர் அந்த பிள்ளைகளை வந்து பாருங்க, அந்த குழந்தை வந்து ஒரு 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 வயசு 10 மாத குழந்தைய சொல்றாங்க. ஒரு பிள்ளைய தூக்கிட்டு அந்த பையன், அவனே இளைஞன், அவன் அலற அலற தான் பிள்ளைய தூக்கிட்டு வந்துருக்கான் பார்க்கறதுக்கு. அங்கேயே செத்து போச்சு அந்த புள்ள. கல்யாணம் பண்றதுக்கு இந்த தேதி நிச்சயத்தை அடுத்த மாதம் திருமணம், இளஞ்சோடி பெற்றோர் அனுமதிச்சிருக்காங்க. அதான் திருமணம் பண்ணிக்க போது பிள்ளைகள் போயிட்டு வரட்டும்ட்டு வெளியில போக வர சேர்ந்து போக அனுமதிச்சிருக்காங்க பெற்றோர்கள். திருமண தேதி முடிச்ச ஒரு பையனும் பொண்ணும் வந்திருக்காங்க, செத்து போச்சுங்க. ரெண்டும் செத்து போச்சுங்க. என்ன சாதாரணமாடா அதெல்லாம்? என்ன காரணத்துக்காக சாவணுங்கிற? சரியா வண்டியில போனாங்க, விபத்து வந்துருச்சுப்பா, சரி அது உலக இயற்கை. ஏன்னா திட்டமிட்டு ஒரு கும்பல், ஒரு ஏமாத்துற கும்பல், பதவிக்காக வந்து வச்ச நடிக்கிற கும்பல் அந்த விஜய் கும்பல்ங்கிறது. அவன் காலையில ராத்திரிக்கு வரான்னா காலையிலேருந்து அவன் காலத்தை போய் காத்து கிடக்கிற ரசிக மனப்பான்மையில் போதை ஏற்றி, ரசிக போதை ஏற்றி, இதுல ஏதாவது மறுஆய்வு பண்ணுங்க. எதா இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பேனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு நம்ம ஆசான் சொன்னார். யாரு? திருவள்ளுவர். ஈரோடு ராமசாமி இல்லை, அது புதுசா வந்து சொல்லிட்டார், அவர் தான் அதெல்லாம் சொன்னார். நம்ம ஆழ்வ 2000 ஆண்டு முன்னாடி சொல்லிட்டா. யார் சொன்னாலும் சரி, நான் சொன்னாலும் சரி, சாமி சொன்னார்னு சொன்னாலும் சரிப்பா, அது உண்மையான ஓ மனசை கொண்டு ஓ அறிவை கொண்டு யோசனை பண்ணு, உண்மைன்னா ஏற்றுக்காரனா விட்டுறா என்று சொல்லிட்டு போனவன் திருவள்ளுவன், உன் பாட்டன். அதெல்லாம் எதுக்கு இருக்காது? மார்க் வாங்குறதுக்கு ஒரு மார்க் வாங்குற பாடம் படிக்கிறீங்களா? அடுத்தது அவர் அதே ஆள் தான் சொல்லிட்டு போறாரு திருவள்ளுவர். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல். ஒருத்தனை எவனையும் நம்பாதடா, இவன் இன்னென்ன செயல் செய்து இன்னென்ன தியாகங்கள், என்ன திறமைகள், இன்னென்ன வழியில் அர்ப்பணிப்புல இருந்து அவன் இந்த காரியத்துக்கு பாடுபடுவான் என்று உனக்கு முழு நம்பிக்கை வந்தா அவனிட சேர்ந்து அவன்கிட்ட இந்த காரியத்தை செய்யின்னு சொல்லி அவன் கையை வலுப்படுத்து. அதை விட்டுட்டு இவர் நல்லா பேசுறாரு, நல்லா ட்ரெஸ் போட்டிருக்காரு, அடுக்குமொழியில போயிறாரு, அப்படி போகாதன்னு சொன்ன மாதிரி 2000 ஆண்டு முன்னாடி ஓம் பாட்டேன் திருவள்ளுவர். இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க.
மீண்டும் அந்த மக்களுக்கு நம்முடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்ள வேண்டும். பெருந்துயரம். இப்படிப்பட்ட ரசிக மனப்பான்மையினால், ரசிக வெறியினால கொலைகள், நெரிசல் கொலைகள் வரக்கூடாது. எந்த அரசியல் தலைவரையும் நீங்க நேசிங்க, அது உங்க விருப்பம், உங்களுடைய உரிமை. அவனுக்கு அடிமையாகவும் அவனுடைய ரசிக கும்பலாகவும் அவன் சொன்னாக்கா அதில் போய் பல இறங்க கும்பலாகவும் மாறாத. உன் அறிவை கொண்டு யோசனை பண்ணு. உன் வாழ்வுக்கு தான் அரசியலே தவிர எவனுக்கு நீ அடிமையா இருக்கிறதுக்கு அரசியல் அல்ல. அந்த வகையில் சிந்தனையை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, மீண்டும் இப்படிப்பட்ட பேரழிவுகள் நம்முடைய தமிழர்களுக்கு, தமிழ்நாட்டிலே நம்முடைய மக்களுக்கு வரக்கூடாது என்ற உறுதி எடுத்து நாம் நம்மை நாமே தூய்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.